ilakkana kurippu பண்புத்தொகை. முதலில் பண்பு என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ளலாம். ஒரு பொருளின் பண்பை குறிப்பது பண்பு ஆகும். எடுத்துக்காட்டு நீலம். இங்கு நீலம் என்கின்ற இந்த சொல்லானது நிறமாகிய பண்பை குறிப்பதால் அது ஒரு பண்பு பெயர் ஆகும். அடுத்து தொகை என்றால் மறைந்து வருதல் என்பது பொருள். அடுத்து பண்பு பெயரை வண்ணம், வடிவம், அளவு, சுவை என்ற அடிப்படையில் வகைப்படுத்தலாம். வண்ண பண்பு தொகைக்கு ஓர் எடுத்துக்காட்டு செந்தாமரை. வடிவ பண்பு தொகைக்கு ஓர் எடுத்துக்காட்டு வட்ட நிலா. அளவு பண்பு தொகைக்கு ஓர் எடுத்துக்காட்டு முத்தமிழ். சுவை பண்பு தொகைக்கு ஓர் எடுத்துக்காட்டு இன்சொல். இதை சற்று விளக்கமாக நாம் இப்பொழுது காணலாம். செந்தாமரை என்ற சொல்லை விரித்து பொருள் கொள்ளும்போது செம்மையாகிய தாமரை என்று பொருள் தரும். இதில் செம்மை என்பது வண்ணத்தின் அடிப்படையில் தோன்றிய பண்பு பெயராகும். இந்த தொடரில் ஆகிய என்பது பண்பு உருபு ஆகும். அடுத்து வட்ட நிலா என்ற சொல்லை விரித்து பொருள் கொள்ளும் போது வட்டமாகிய நிலா என்று பொருள் தரும். இதில் வட்டம் என்பது வடிவத்தின் அடிப்படையில் தோன்றிய பண்பு பெயராகும். இந்த தொடரில் ஆகிய என்பது பண்பு உருபு ஆகும். அடுத்து முத்தமிழ் என்ற சொல்லை விரித்து பொருள் கொள்ளும் போது மூன்றாகிய தமிழ் என்று பொருள் தரும். இதில் மூன்று என்பது அளவின் அடிப்படையில் தோன்றிய பண்பு பெயர் ஆகும். இந்த தொடரில் ஆகிய என்பது பண்பு உருபு ஆகும். அடுத்து இன்சொல் என்ற சொல்லை விரித்து பொருள் கொள்ளும் போது இனிமையாகிய சொல் என்று பொருள் தரும். இதில் இனிமை என்பது சுவையின் அடிப்படையில் தோன்றிய பண்பு பெயராகும். இந்த தொடரில் ஆகிய என்பது பண்பு உருபு ஆகும். எனவே மேற்கண்ட விளக்கத்தினுடைய அடிப்படையில் பண்பு தொகையை எளிமையாக கண்டறிய மூன்று குறிப்புகளை இப்பொழுது காணலாம். முதல் குறிப்பு: குணம், நிறம், வடிவம், அளவு, சுவை இந்த பண்புகளுள் ஏதேனும் ஒன்றை பெற்று வரும்.
எடுத்துக்காட்டு மென்குரல். இந்த சொல்லை மென்மை கூட்டல் குரல் என்று பிரிக்கலாம். இதில் மென்மை என்பது குணத்தின் அடிப்படையில் வந்த பண்புத்தொகையாகும். அடுத்து கருமுகில். இச்சொல்லை கருமை கூட்டல் முகில் என்று பிரிக்கலாம். இதில் கருமை என்பது நிறத்தின் அடிப்படையில் வந்த பண்புத்தொகையாகும். அடுத்து சதுர வயல். இச்சொல்லை சதுரம் கூட்டல் வயல் என்று பிரிக்கலாம். இதில் சதுரம் என்பது வடிவத்தின் அடிப்படையில் வந்த பண்புத்தொகையாகும். அடுத்து நீல் நகர். இச்சொல்லை நீல் கூட்டல் நகர் என்று பிரிக்கலாம். இதில் நீல் என்பது அளவின் அடிப்படையில் வந்த பண்புத்தொகையாகும். அடுத்து இன்சுவை. இச்சொல்லை இனிமை கூட்டல் சுவை என்று பிரிக்கலாம். இதில் இனிமை என்பது சுவையின் அடிப்படையில் வந்த பண்புத்தொகையாகும். அடுத்து இரண்டாவது குறிப்பு. பண்புத்தொகை சொற்களை பிரிக்கும்போது பெரும்பாலும் நிலைமொழியின் ஈறு மை விகுதியை பெற்றிருக்கும். நிலைமொழி என்றால் என்ன என்று பார்க்கும்போது, சொற்களை பிரிக்கும்போது முதலில் நிற்கின்ற சொல்லைத்தான் நாம் நிலைமொழி என்று அழைப்போம். அடுத்து ஈறு என்றால் கடைசி என்று பொருள். அதாவது நிலைமொழியினுடைய கடைசி எழுத்தைத்தான் நாம் ஈறு என்று அழைப்போம். இதற்கு ஓர் எடுத்துக்காட்டை இப்பொழுது பார்க்கலாம். மென்மை கூட்டல் குரல். இந்த தொடரில் மென்மை என்பது நிலைமொழி. இந்த சொல்லில் ஈறு மை விகுதியாகும். அடுத்து கருமை கூட்டல் முகில். இந்த தொடரில் கருமை என்பது நிலைமொழி. இந்த சொல்லினுடைய ஈறு மை விகுதியாகும். அதாவது கருமை என்கின்ற இந்த சொல்லினுடைய கடைசி எழுத்து மை விகுதி ஆகும். அடுத்து மூன்றாவது குறிப்பு. இரண்டு சொற்களுக்கு இடையில் ஆகிய என்னும் பண்புருபு மறைந்து வரும். ஏனென்றால் நாம் முன்கூட்டியே சொல்லியிருப்போம், தொகை என்றால் மறைந்து வரும், பண்பு தொகை என்றால் பண்புருபு மறைந்து வருவது. அந்த அடிப்படையில் மென் குரல் என்ற இந்த சொல்லை விரித்து பொருள் கொள்ளும்போது மென்மையாகிய குரல் என்று வரும். இதில் ஆகிய என்ற பண்புருபு மறைந்து வருகிறது. அடுத்து கருமுகில் என்கின்ற இந்த சொல்லை விரித்து பொருள் கொள்ளும்போது கருமை ஆகிய முகில் என்று வரும்.
இந்த தொடரில் ஆகிய என்ற பண்புருபு மறைந்து வருகிறது. அடுத்து சதுர வயல் என்கின்ற இந்த சொல்லை விரித்து பொருள் கொள்ளும்போது சதுரம் ஆகிய வயல் என்று வரும். இதில் ஆகிய என்ற பண்புருபு மறைந்து வந்துள்ளது. அடுத்து நீல்நகர் என்ற இந்த சொல்லை விரித்து பொருள் கொள்ளும்போது நீலம் ஆகிய நகர் என்று வரும். இந்த தொடரில் ஆகிய என்ற பண்புருபு மறைந்து வருகிறது. இன்சுவை என்கின்ற இந்த சொல்லை விரித்து பொருள் கொள்ளும் போது இனிமை ஆகிய சுவை என்று வரும். இந்த தொடரில் ஆகிய என்ற பண்புருபு மறைந்து வருகிறது. இந்த மூன்று குறிப்புகளை கொண்டு மேலும் சில சொற்களை காணலாம். இந்த மூன்று குறிப்புகளை சற்று நினைவுபடுத்தி பார்ப்போம். ஒன்று, குணம், நிறம், வடிவம், அளவு, சுவை இந்த பண்புகளில் ஏதேனும் ஒன்றை பெற்று வரும். அடுத்து ரெண்டாவது குறிப்பு, சொற்களை பிரித்து பார்க்கும்போது நிலைமொழியின் ஈறு மை விகுதி பெற்றிருக்கும். அடுத்து மூன்றாவது குறிப்பு, இரண்டு சொற்களுக்கிடையில் ஆகிய என்ற பண்புருபு மறைந்து வரும். இந்த மூன்று குறிப்புகளும் கட்டாயம் இடம்பெறும். எந்த இலக்கண குறிப்பில் என்றால் பண்பு தொகையில். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டை இப்பொழுது பார்க்கலாம். செங்கதிர் இந்த சொல் பார்த்தீங்கன்னா நிறப்பண்பை பெற்று வருகிறது. அடுத்து இந்த சொல்லை நாம் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது செம்மை கூட்டல் கதிர் என்று பிரிக்கலாம். பிரித்து பார்க்கும்போது இந்த சொல்லினுடைய நிலைமொழியின், அதாவது செம்மை என்கின்ற அந்த சொல்லினுடைய ஈறு மை விகுதியை பெற்று வருகிறது. அடுத்து செங்கதிர் என்ற இந்த சொல்லை விரித்து பொருள் கொள்ளும்போது செம்மை ஆகிய கதிர் என்று வருகிறது. இந்த தொடரில் ஆகிய என்ற பண்புருபு மறைந்து வருகிறது. எனவே செங்கதிர் என்ற இந்த சொல்லானது குணம், நிறம், வடிவம், அளவு, சுவை இந்த பண்புகளில் ஏதேனும் ஒரு பண்பை பெற்று வருகிறது. இந்த சொல்லை பிரித்து பார்க்கும்போது நிலைமொழியுடைய ஈறு மைவிகுதி பெற்று வருது. அடுத்து இந்த ரெண்டு சொல்லுக்கிடையில் ஆகிய என்ற பண்புருபு மறைந்து வருகிறது. அப்போது இந்த சொல்லுக்குரிய சரியான இலக்கண குறிப்பு பண்புத்தொகை ஆகும். அடுத்து மற்றும் ஒரு சொல்லை பார்க்கலாம். முதுமரம். இந்த சொல் குணப்பண்பை பெற்று வருகிறது. அடுத்து முதுமரம் என்கின்ற இந்த சொல்லை முதுமை கூட்டல் மரம் என்று பிரிக்கலாம். பிரித்து பார்க்கும் பொழுது நிலைமொழியினுடைய ஈறு, அதாவது முதுமை என்கின்ற இந்த சொல்லினுடைய ஈறு மை விகுதி பெற்று வருகிறது. அடுத்து முதுமரம் என்கின்ற இந்த சொல்லை விரித்து பொருள் கொள்ளும் பொழுது முதுமையாகிய மரம் என்று வருகிறது. இந்த தொடரில் ஆகிய என்ற பண்புருபம் மறைந்து வருகிறது. எனவே இந்த சொல்லுக்குரிய சரியான இலக்கண குறிப்பு பண்புத்தொகை ஆகும். அடுத்து மற்றும் ஒரு சொல்லை பார்க்கலாம். நல்லுரை.
இச்சொல் குணப்பண்பை பெற்று வருகிறது. அடுத்து நல்லுரை என்கிற இந்த சொல்லை நன்மை கூட்டல் உரை என்று பிரிக்கலாம். பிரித்து பார்க்கும்போது நிலைமொழியின் ஈறு, அதாவது நன்மை என்கின்ற அந்த சொல்லினுடைய ஈறானது மை விகுதியை பெற்று வருகிறது. அடுத்து நல்லுரை என்ற சொல்லை விரித்து பொருள் கொள்ளும் பொழுது நன்மையாகிய உரை என்று வருகிறது. இந்த தொடரில் ஆகிய என்ற பண்புருபு மறைந்து வருகிறது. மேற்கண்ட மூன்று சொல்லும் ஒன்று பண்பை அடிப்படையாக கொண்டு வந்திருக்குது. ரெண்டாவது நிலைமொழியுடைய ஈறு மைவீதி பெற்று வருகிறது. மூன்றாவது சொற்களுக்கு இடையில் ஆகிய என்ற பண்புருபம் மறைந்து வருகின்ற காரணத்தினால் இந்த சொற்களுக்குரிய சரியான இலக்கண குறிப்பு பண்புத்தொகை ஆகும்.